ஸ்ரீ ரமண அருளமுதம். வந்த வழியே திரும்பிப் போ. மகரிஷி ரமணரின் வாசகங்கள் மிகச் சுருக்கமானவை, நுட்பமான அர்த்தம் பொதிந்தவை. மேலோட்டமாகப் பார்த்தால் வேறு பொருளும், உன்னிப்பாகக் கவனித்துப் பார்த்தால் ஆழ்ந்த தத்துவப் பொருளும் தரக்கூடிய வாசகங்கள் அவரிடமிருந்து வெளிப்படுவது உண்டு. ஒருமுறை வினா தொடுத்த ஒருவரை நோக்கி, வந்த வழியே திரும்பிப் போ என்றார். இது கோபத்தில் அவரை அவ்விடம் விட்டு வெளியேறச் சொன்ன வாசகம் போல் தோன்றினும், அவர் கேட்ட கேள்விக்கான தத்துவப் பதிலாக இது அமைந்தது. எந்த இடத்திலிருந்து நான் உதிக்கிறதோ அந்த இடத்திற்குத் திரும்பி ஒடுங்குவதே சரியான ஆன்மிக வழி என்பதை இந்த வாசகத்தின் மூலம் பகவான் ரமணர் உணர்த்திவிடுகிறார். முக்கியமான அந்த உரையாடல் இதோ.
பல்வேறு மதங்கள் உள்ளன. அவற்றுள் எது உயர்வானது?
மதங்கள் அனைத்திற்கும் முடிவான லட்சியம் ஒன்றுதான்.
ஆனாலும் விடுதலை பெறுவதற்காக ஒவ்வொன்றும் வெவ்வேறு மார்க்கங்களை போதிக்கின்றனவே.
நீ ஏன் விடுதலையுற வேண்டும்? இருந்தபடியே இருக்கலாமே.
துன்பங்களிலிருந்து விடுபடுவதையே விடுதலை என்கிறேன். அதை விரும்புவதில் தவறொன்றுமில்லையே.
மதங்கள் யாவும் அதற்காகவே ஏற்பட்டவைதானே.
ஆனால் எவ்வழி செல்வது?
வந்த வழியே திரும்பிப் போ.
நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன்?
அதுவே நீ அறிய வேண்டியது. தூக்கத்தின் போது இக்கேள்விகள் உதித்தனவா? நித்திரையிலும் நீ இருந்தாய், இப்போது இருப்பதும் அதே நீதான்.
தூக்கத்தின் போது நானும் இருந்தேன். என் மனமும் இருந்தது. ஆனால் இந்திரியங்கள் ஒடுங்கியிருந்ததால் விவகாரம் ஒன்றும் நிகழவில்லை.
ஜீவன் நீயா? மனம் நீயா? தூக்கத்தின் போது நான் இருக்கிறேன் என்று மனம் உன்னிடம் வந்து சொன்னதா?
இல்லைதான். ஆனால் ஜீவன் வேறு, ஈசன் வேறு என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்களே.
ஈசனைப் பற்றி நமக்கென்ன தெரியும்? நம் விஷயத்தை நாம் பார்ப்போம்.
என் விஷயம் என்னவாம்? நான் யார்?
அதேதான். முதலில் நான் யார் எனத் தெரிந்து கொள். அதைத் தெரிந்து கொண்டால் அதற்கு மேலே தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுமே இராது. ஆன்மாவாம் தனக்கு அயலாய் வேறெதுவும் இன்மையால். அப்போதும் தெரிந்து கொள்வதற்கு ஏதேனும் பாக்கி இருந்தால் அதன்பின் கேள்வி எழுப்பு.
கண் விழித்ததும் உலகைக் காண்கிறேன். தூக்கத்தில் இருந்தவனும் விழித்துக் கொண்டவனும் நானேதானே?
ஆனால் தூங்கிக் கொண்டிருந்தபோது உலகம் மறைந்தது. ஆகவே மனம் எழுந்தால் உலகம் தோன்றுகிறது, மனம் ஒடுங்கினால் உலகம் மறைகிறது. ஆதலின் உலகம் மனோமயமே. ஆனால் மனம் அற்ற ஆழ்ந்த தூக்கத்திலும் நாம் இடையறாது இருக்கின்றோம். அவ்வாறு எல்லா நிலைகளிலும் சற்றும் மாறாது தொடர்ந்திருக்கும் உண்மையான தன்னையே தான் உணர வேண்டும்.
இதற்கு என்ன அத்தாட்சி?
தன்னைப் பற்றியே தெரிந்து கொள்ள ஒருவருக்கு நிரூபணம் தேவையா? உன்னில் ஆழ்ந்து தன்னைத்தானே அறியும்போது மற்றவை யாவுமே தெளிவாக விளங்கும்.
அப்படியானால் துவைதிகளும் அத்வைதிகளும் கருத்து வேறுபாடுகளினால் சச்சரவிட்டுக் கொள்கிறார்களே.
அவரவர் சித்தாந்தத்தை அவரவர் சிரத்தையுடன் பின்பற்றி நடந்தால் சண்டைக்கோ சச்சரவுக்கோ இடமே இராது. ஆதாரம்: ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.